அனைத்து பிரஸ் நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். ஜிகிரி தோஸ்த் படம் வெற்றிகரமாக இப்போ இரண்டாம் வாரத்துக்கு கடக்க போகுது. மிகச்ச சந்தோஷத்தோட மிகச்ச கண்ணில் சந்தோஷத்தோடு வர்ற கண்ணீர். இவ்வளோ ஜனங்களை முன்னாடி இப்போது இந்த தியேட்டர் எனக்கு சப்போர்ட் கொடுத்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு இந்த பிவிஆர் சினிமாஸுக்கு ஃபஸ்ட்டு நான் மிகமாக இருந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெறதுக்கு காரணம் மக்களோட சப்போர்ட்டு தான். இப்போது கோயம்புத்தூரில் மட்டும் இல்லை, சென்னையிலையும் மதுரையிலையும் மற்ற எல்லா இடங்களிலையும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிறது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப சினிமாவை நேசித்தேன். என்னோட சினிமா நேசித்ததுக்கு ஒரு முடிவுக்கு காரணம் என்னோட அருமை பிரதர் பிரவீஷ் தான். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு படம், நான் ஒரு திரையுலகத்தில் நிறைய சின்ன சின்ன படங்களில் இந்த நண்பனோட இந்த ஜிகிரி தோஸ்தோட நான் வந்திருக்கேன். ஆனால் கடவுள் எனக்கு இன்னொரு ஜிகிரி தோஸ்தை கொடுத்தார், அவர் தான் பிரவீஷ். இந்த ஜிகிரி தோஸ்தோட எனக்கு இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது மேடம் அக்கா அவங்க எனக்காக ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க. அதுலேருந்து ஃபாரின்லேருந்து அது மாதிரி முக்கியமான சப்போர்ட் என்னோடய ஃபேமிலியிலேருந்து என்னோடய பிரதர் பிரவீஷ் அவங்களேருந்து, ஒய்ஃப் சோனாலி அவங்கக்கிட்ட இருந்து, எல்லாத்துலேயும் பெரிய தமிழ் திரை உலகத்திலிருந்து எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் எனக்கு உங்களோட பத்திரிக்காரங்க தான். நீங்கள் சப்போர்ட் இல்லாமல் எனக்கு இந்த அளவுக்கு வர முடியாது. ஏன்னா நீங்கள் நிறைய இடங்களில் என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கு. அது இல்லாமல் கோயம்புத்தூர் மக்கள் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கு. கோயம்புத்தூர் மக்களோட பாசத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன நன்றி எனக்கு தெரிவிக்கணும். இப்போ கூட கொஞ்ச நேரம் முன்னாடி இவங்களோட பாசம் பார்த்து தியேட்டர் பிவிஆர் குரூப்பு ஹெட் என்ன கூட பேசினார். இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ பாசம் கொடுக்கறதுக்கு தமிழ் கூட்டம் இருக்குது, தமிழ் கூட்டத்து இருக்குது. ஏன்னா நான் தமிழை நேசிக்கிறோம். அதுக்கு மேலே கோயம்புத்தூர் என்னை இவ்வளோ நேசிக்கிறதுன்னு நினைக்கும் போது எனக்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் நன்றியோடு வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கும் இன்னைக்கு என்னோட 3 ஜிகிரி தோஸ்துகள் இங்கே வந்திருக்கு. இவங்க என்னோட ஜிகிரி தோஸ்தர் இல்லை, என்னோட ரத்தத்தினும் மேலான ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, என்னோட பிரதர். அதான் இவருக்கு இப்போ நான் வரப்போகிற இன்னொரு படம் பதாம் கீர், அதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் நானும் இவர் சேர்ந்து தான். அது கிரைஸ்பி இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன்ஸில் அதுக்கு வேண்டிய ஒர்க்குகள் நடந்துகிட்ருக்குது. உங்களோட எல்லா சப்போர்ட்டும் எனக்கு வேணும். தமிழ் திரை உலகத்தில் ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்கக்கூடிய படங்கள் நாங்கள் கொடுக்கும். தமிழ் திரை உலகத்தில் எனக்கு ஒரு பெரிய இடத்தை பிடிக்கிறதுக்காக உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. அது மாதிரி எல்லா எல்லா நல்லகளும் நன்மைகளும் நான் பண்ணும் எல்லா நன்மைகளும் நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ் மக்களுக்காக நான் பண்ணும். அதில் என்னோட உயிருள்ள காலம் வரைக்கும் நான் உங்கள் கூட எப்போ இருக்கும். Thank you.
வணக்கம். இன்றைக்கி இது ஒரு நல்ல நாள் வந்திருக்கு. மேரி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும் சேருது. ஒரு நல்ல நாளுக்கு இந்த மாதிரி ஒரு படம் என்னோட பிரதர் மிஸ்டர் பிரதீப் ஜோஸ் அவர்களை ரொம்ப வருஷத்துக்கு சேஷம் இந்த மாதிரி இருந்த மிகவற்ற படம் பார்க்குறதுக்கு சான்ஸ் கொடுத்துருக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்கிறது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த கோயம்புத்தூர் மக்கள் வந்து இவருக்கு எவ்வளோ பாசம் கொடுக்குறது ஞானே டைரக்ட் பார்த்துருக்கு. இப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ்பெஷலி இவங்க பத்திரம் சேனல் மீடியா எல்லா சப்போர்ட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தியேட்டர் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறத வர ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. நானும் வந்து இதுக்கு எல்லாமே என்னோட குடும்பத்திலிருந்தும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பிரதீப்புக்கும் சோனாலி பிரதீப் அவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். Thank you, thank you.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். ஜிகிரி தோஸ்துங்கிற இந்த திரைப்படம் ரொம்ப வெற்றிகரமாக தமிழ்நாடு முழுக்க வெற்றிகரமாக ஓடி இரண்டாவது வாரத்தை கடக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அனைவரும் இந்த படம் பாருங்கள். இனிமே மேலே லாஸ்பி அண்ட் கிரைஸ்பி ப்ரொடக்ஷன்லேருந்து நிறைய நல்ல நல்ல படங்கள், நிறைய இளைஞர்களுக்கு புதிய புதிய முகங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி சான்ஸ் கொடுத்து அவங்கள மூலியமாக நல்ல சொசைட்டிக்கு நல்ல ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி நிறைய கதைகள் இருக்குது அப்கமிங் மூவிஸில். அதுக்கு கட்டாயமாக நீங்கள் அனைத்து ஊடக நண்பர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். மற்றபடி கண்டிப்பாக இந்த படம் எல்லாரும் போய் பாருங்கள். தேட்டரில் குழந்தைங்களோட போய் பாருங்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி படம் அமைய நீங்கள் அனைவரும் எங்களுக்கு உதவி செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அத்தனை பேருமே நான் எப்போ சொல்கிற மாதிரி எல்லா விழாவிலையும் சொல்கிற மாதிரி எனக்கு ஜிகிரி தோஸ்துகள் தான். ஏழைகளிலிருந்து பணக்காரன் வரைக்கும் எனக்கு ஜிகிரி தோஸ்துகள் தான். அதனால் இந்த ஜிகிரி தோஸ்து வெற்றி பெற்றதுக்கு நான் கோவை மக்களான எல்லா ஜிகிரி தோஸ்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, thank you.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. இளைஞர்களுக்கு உண்டான ஒரு படங்க, அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நேரம் போனதே தெரியல. படம் சூப்பராக எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ எல்லாம் நல்லா, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. ஆ சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் சேர்ந்த மாதிரி கான்செப்ட் சூப்பராக இருந்துச்சு படம்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, இன்னொரு டைம் பார்க்கலாம், ஒரே டைம். ஓகே
ஓகே.
சூப்பராக இருந்தது சார், நல்லா இருந்தது. ஆ இல்லை சார், நான் மட்டும் தான் தனியாக வந்தேன், நல்லா பார்த்தேன். Thank you.
படம் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு? என்ன மாதிரி கான்செப்ட்?
இல்லை, படம் புதுசாக இருந்தது. லைக் மூணு ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எப்படி ஒரு கிட்னாப் பண்ண பொண்ணை இது பண்ணுறாங்க. ஆமாம், எல்லா பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அளவுக்கு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஆனால் நல்லா இருந்தது. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அந்த டிவைஸ் வச்சு பண்ணியிருந்தாங்க, அது புதுசாக இருந்தது. அந்த ட்ராக் பண்ணது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. சூப்பராக இருந்தது படம்.
சூப்பரான படங்க, தலைவர் தான். படம் நல்லா இருந்துச்சுங்க. செம்மையாக வந்து மாசெல்லாம் என்ட்ரி கொடுத்தாருங்க, அவ்வளோதாங்க.
பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு. வந்து எல்லாரும் வந்து பார்க்கலாம். என்ன மாதிரி கான்செப்ட் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மூணு பேர் வந்து அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். கேஷுவலாக இருக்கும், நார்மல் ஸ்டோரி தான், பட் சூப்பராக இருக்கும்.
என்ன மாதிரி கான்செப்ட்? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க படம், பார்க்க நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ட்ராக்கிங் டிவைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, சூப்பராக தான் இருக்குது, பாருங்க.
நல்லா பார்க்கலாங்க, நல்லா விரும்பி பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு, சூப்பராக.
என்ன சொல்லுங்க?
Nice, nice, very nice movie.
Very nice movie. Yeah, you can watch one.
You can watch one. It's for all the fans. Pradeep Jose, my friend. He's done a great job.
Super movie, you can watch once. Very nice.
Super hit, super hit.
Super hit.
Super hit.
இருந்துச்சு. பிரதீப் சார் வந்த சீன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சரி சார், படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாம் புது ஆக்டர் தான், ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. போரே இல்லை, ஜாலியாக இருக்குது பார்க்க, ரொம்ப நல்லா இருக்கு.